அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை, அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய முதல் நாள் எவ்வளவு முக்கியமோ அதே போல் அந்த நிறைவு நாளும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த நாளாகவே இருக்குது. கூடுதல் பலனாக வளர்பிறை அஷ்டமியும் உண்டு. வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாவே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. சாதாரணமாக பார்க்கும்போது அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலக்ஷ்மிகளுடைய வழிபாட்டிற்கு உகந்த நாளாக இருக்குது. அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த அஷ்டமி திதி வரது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் அஷ்டமியில் ரெண்டு வரும் இல்லையா, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னுட்டு. இதில் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் தான் நம்முடைய நோய் நீங்கணும், கடன் நீங்கணும், எதிரி தொல்லை நீங்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணும். ஆனால் வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு எதெல்லாம் வேணுமோ, அதாவது பணம், புகழ், பேர், அந்தஸ்து, இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கிற விஷயங்களை தான் வேண்டும் அப்படின்னு சொல்லணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நோய் இருக்குது அப்படிங்கும்போது நோய் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் வேண்டக்கூடாது. ஏன்னா நோய்ங்கிறது பார்த்தீங்கன்னா எதிர்மறை வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இதை நீங்கள் ஆரோக்கியம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாருங்க, இந்த இடத்துல நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அதனால் வளர்பிறை அஷ்டமியிலையும் வளர்பிறை நாட்கள்லையும் நீங்கள் வேண்டும் போதெல்லாம் எக்காரணம் கொண்டும் உங்களுடைய கவலைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி வேண்டவே வேண்டாதீங்க. அந்த பிரச்சனை தீக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நீங்கள் சொல்லி வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. அற்புதமான முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறை அஷ்டமியாகவே இருக்கும்னே சொல்லலாம். மேலும் இந்த நாளில் வணங்கக்கூடிய கடவுள்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் தான். ஸ்வர்ணாகர்ஷண பைரவருடைய இன்னும் ஒரு பெயர் தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிறவங்க தான் இன்னைக்கு செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஐஸ்வரேஸ்வரர் படத்தை தாராளமாக நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஆனால் காலபைரவர் படத்தை நம்ம வீட்டில் வச்சுக்க கூடாது. இந்த வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு எந்த மாதிரி வீட்டில் வழிபாடு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி நீங்கள் லக்ஷ்மி குபேரருக்கு நாணயங்களால், அதாவது சில்லறை காசுகள் வச்சு அர்ச்சனை செய்கிறீங்க இல்லையா, இதே மாதிரி ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கும் நீங்கள் சில்லறை காசுகள் கொண்டு ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இது போல் அர்ச்சனை செய்த அந்த காசுகள் இருக்குது இல்லையா, அப்போ 108 முறை தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுவோம். அந்த 108 காசுகளையும் ஒரு கண்ணாடி பவுல்லையோ இல்லை பித்தளை பவுல்லையோ வந்துட்டு போட்டுட்டு நம்ம வீட்டில் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது அர்ச்சனை செய்த காசு அப்படிங்கும்போது இதுக்கு பவர் வந்து ரொம்பவுமே அதிகம். இதே போல் இந்த காசுகளை நீங்கள் தொழில் செய்யும் இடத்துல, அதாவது வியாபாரம் செய்யும் இடத்துல வச்சீங்க அப்படின்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். அதாவது எதிர்பாராத விபரீத ராஜயோகமெல்லாம் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, தொழில் வந்து நல்லா ஓஹோன்ட்டு வளரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்சால் நீங்கள் இந்த ரெண்டு முறையுமே வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் படம் இல்லையே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இறைவனை வந்து மனதால் நினச்சிங்கன்னா போதும். இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படம் உங்களுக்கு தெரியுது இல்லையா? இப்போ இதைவே அப்படி நீங்கள் கண் கொட்டாமல் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த உருவமானது உங்கள் மனசில் வந்து நல்லா பதிஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது ஸ்வர்ணாகர்ஷண பைரவரை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இல்லைன்னா வீட்டில் எப்பவும் ஏற்ற ஒரு தீபத்தையே கூட நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த உருவத்தை வந்து நல்லா மனசில் இருத்திட்டு நீங்கள் அர்ச்சனை செய்ய ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அந்த பெயரை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீர்ந்து நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். சரி, அற்புதமான இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் இப்போ உங்களுக்கு நான் பூஜை அறையில் செய்யக்கூடிய முறை குறித்து சொல்லிட்டேன். அடுத்தது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்கிறேன். இதையும் நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்வதற்கு நமக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதாவது பீரியட்ஸ் டைம்லையும் பெண்கள் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். செய்வதற்கு சரியான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கு உரிய நாள். சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். இப்போ நீங்கள் சுக்கிர ஓரையில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரைங்கிறது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரத்தில் வரும். இப்படி நேரமெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். என்ன சுக்கிர ஓரையில் செய்யும்போது நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சீக்கிரமாக கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த சொன்ன நேரத்தில் நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்திரி பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த முந்திரி பருப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே வெள்ளிக்கிழமை நாளில் பாதாம் பருப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லி இருக்கிறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். முடிஞ்சால் உங்கள் வீட்டில் பாதாம் பருப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாளைக்கு அந்த பரிகாரத்தையும் செய்வது நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால.
இப்போ முந்திரியை வச்சு சொல்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பலன் கொடுக்கும்னே சொல்லலாம். ஒரு முந்திரி எடுத்துக்கோங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முழுசாக இருக்கும், சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பாதி உடஞ்ச மாதிரி இருக்கும். எது மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ ஒரு முந்திரி வந்து எடுத்துக்கோங்க. இதனுடைய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது வெண்மை. இந்த வெண்மைங்கிறது சுக்கிர பகவானுக்கு மிகவும் உரிய நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ அவருக்குரிய இந்த நாளில் இந்த முந்திரியில் நான் சொல்கிற இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். இது சாதாரண நம்பர் இல்லை, பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு நம்பர் அப்படின்னே சொல்லலாம். நமக்கு திடீர்னு ஒரு பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது கூட நமக்கு பணம் கிடைப்பதற்காக இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இதில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போ முந்திரியினுடைய ரெண்டு பக்கமுமே நீங்கள் வந்துட்டு நான் சொல்கிற நம்பரை வந்து எழுதுங்க. ஏதாவது ஒரு பக்கத்தில் இப்போ நான் சொல்கிற 808 அப்படிங்கிற நம்பரை எழுதுங்க. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த நம்பரினுடைய அருமை பெருமைகள் எல்லாமே. இது பார்த்திங்கன்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அஷ்டமி திதி அப்படிங்கிறது 8வது திதி தானே. இந்த இடத்துல நமக்கு இந்த 808 அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா 8 8ன்னு 2 முறை வந்து வருது. அதனால நம்ம இதை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக வந்துட்டு நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிளும் போட்டுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்துறதுனால நமக்கு பணம் வந்து வாழ்நாள் முழுக்க முடிவில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நீங்கள் அதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து இந்த முந்திரி பருப்பினுடைய மறுபக்கம் திருப்பி இப்போ நான் சொல்கிற இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5207418, 5207418. இப்போ நான் சொன்ன இத்தனை நம்பருமே பார்த்தீங்கன்னா பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடிய நம்பர் தான். இதில் ஏதாவது நீங்கள் ஒன்றை பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பண வரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். அதுவும் சிறப்பு வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமை நாளில் வளர்பிறை அஷ்டமியில் பணவசியத்தை தரக்கூடிய இத்தனை எண்களையும் நம்ம ஒரே இடத்துல பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் சுக்கிர பகவானுக்கு உரிய நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கும்போது உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ எழுதி முடிச்ச கையோட ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நூலை எடுத்துட்டு நீங்கள் 24 முறை வந்து சுற்றுங்க. இந்த முந்திரியில் எழுதி வச்சோம் இல்லையா, இது மேலேயே வந்துட்டு நீங்கள் அப்படியே சுற்றுங்க. 24 முறை சுற்றுங்க. இப்படி சுற்றும் போதே உங்களுக்கு தேவையான அளவு பணம் வந்து சேர்ற மாதிரி அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டே வந்து நீங்கள் சுற்றுங்க. அடுத்து இதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிட்டு இந்த நாளுக்கு உரிய தெய்வமான ஸ்வர்ணாகர்ஷண பைரவரையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க.
அதன் பிறகு இந்த முந்திரியை உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஓரளவுக்கு குவாலிட்டியான முந்திரியை எடுத்திருக்கீங்க அப்படிங்கும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்து அது உடஞ்சி போகாது. ஏதாவது ஒரு காரணத்தினால இல்லை நீங்கள் பணம் எடுக்கும்போது இது உடஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய அருமைகள் வந்து உங்களுக்கு தெரியும். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இது குறித்து ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.